அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே. என்னோடய டே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு குட்டியாக வீடியோ பார்த்துடலாம். பெருசாக ஒன்றும் இருக்காதுங்க. எப்பயும் போல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன வேலை இருக்கும்னா டீயை போட்டு குடிக்கிறது தான். டீயை குடிச்சு முடிச்சதுக்கப்புறமா அஃப்ரீனுக்கு வந்துட்டு ஏதாவது ஸ்நாக்ஸு, லன்ச்சு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அவளை ஃபஸ்ட்டு ஸ்கூலுக்கு அனுப்பணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவளுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் ஜூஸே ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். ஒரு பீட்ரூட்டு, ஒரு கேரட் போட்டுட்டு இதோட 2 ஏலக்காய் போட்டுக்கிடுவேன். ஏன்னா பீட்ரூட்டில் ஒரு மாதிரி பச்சை ஸ்மெல் வருமா, சில பிள்ளைங்க குடிக்காது. அதனால 2 ஏலக்காய் போட்டுக்கிட்டோம்னா அதோட வாசனையே சூப்பராக இருக்குமா. நீங்கள் சக்கரை போட்டுக்கலாம், நாட்டு சக்கரை போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். தேவையான அளவு பால் ஊற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்படி அரைச்சி எடுத்துகிட்டு வடிகட்டி குடித்தோம்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தி கூட. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் ஈஸியாக முடிஞ்சிடும். எல்லாருக்குமே நான் இதே பண்ணிட்டேன்னா ஒரே வேலையாக முடிஞ்சிருமா. அஃபின் பாப்பாவுக்கு மட்டும் கிளாஸில் ஊற்றிட்டு தனியாக வச்சுட்டு நெக்ஸ்ட் அவங்களுக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணணும். இன்றைக்கி அஃபினுக்கு லஞ்ச் என்ன செய்ய போகிறேன்னா தேங்காய் சாதம் தானே. தேங்காய் சாதமும் ஈஸி தாங்க. தேங்காய் பூவை எடுத்து வச்சுட்டாலே போதும். நம்ம தேங்காய் எண்ணெயில் செய்வோம்ல, அந்த சாதத்துக்கும் இந்த மாதிரி தேங்காய் பூ எடுத்து செய்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான். கடுகு, வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, வரமிளகா இதெல்லாம் வெடிக்க போட்டுட்டு நம்ம தேங்காயை லைட்டாக வதக்கிட்டு நம்ம வடித்து வச்சுருக்கோம்ல சாதம், அதை மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா சூப்பராக தேங்காய் சாதம் ரெடி ஆயிருமா. இப்போ பாப்பாவுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் ரெடி பண்ணிவிட்டேன், லஞ்சும் ரெடி பண்ணிட்டேன். லஞ்சை பேக் பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு ஜூஸ் கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு அவளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டோம்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடகடன்னு நெக்ஸ்ட் வேலை ஸ்டார்ட் ஆயிருங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லையா, சரி அரைச்சி வச்சிருவோன்னு சொல்லிட்டு இஞ்சியை ஊற வச்சுட்டேன். இஞ்சி நல்லா மண்ணாக இருந்துச்சு. அது வந்து பச்சை இஞ்சி தான், காஞ்ச இஞ்சினா நல்லா காரமாக இருக்கும். சரி இதான் கிடச்சிருச்சு, அதனால் வாங்கிட்டு வந்துட்டேன். பூண்டையும் நல்லா ஊற வச்சு தான் நான் உரிப்பேன். ஏன்னா உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உரிக்கும் போது அந்த பறக்கும்ல, நம்ம வீடு ஃபுல்லாக பூண்டு தோலாயிரும் பூண்டு உரிக்கும் போது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஈஸியாக உரிச்சிடலாம், பறக்கவும் செய்யாதா. அதனால் ரெண்டையும் ஊற வச்சுட்டு கட் பண்ணி முடிச்சுட்டேன். இதை அரைச்சி வச்சிட்டோம்னா பெரிய வேலை முடிஞ்சிடும். இஞ்சி பூண்டு அரைச்சி நம்ம எப்பவுமே சேஃப்டி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கொஞ்ச நேரம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் தேவைப்படும் போதெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும்ல. இப்போ இதை அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அஃப்ரா பாப்பா எந்திரிக்கிறதுக்குள்ளே நம்ம செஞ்சாதான், இல்லைன்னா அவ்வளோதான், அவள் இஞ்சி பூண்டு அரைச்சிருவா கையாலேயே. கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா நம்ம கிச்சன் பக்கமே போக மாட்டோம், பாத்திரம் பக்கமே போக மாட்டோம். இப்போ பாருங்கள், கிச்சனே கதி, பாத்திரம் கழுவுறதே விதின்னு சொல்லிட்டு அந்த வேலையெல்லாம் செய்ய வேண்டியது இருக்குது. ஒரு வேலையாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிற வேலையை முடிஞ்சிருச்சு. இதை பேக் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் போட்டுட்டோம்னா அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குமா. அரைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அரைச்சி வச்சுட்டோம்னா எடுத்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி லஞ்ச் பார்த்திங்கன்னா சீரக சம்பா அரிசி தானே, ஒரு விளக்கு அரிசி இருந்துச்சு. சரி அதையே நம்ம செஞ்சுருவோம். இன்றைக்கி ஃப்ரைடே வேறு, எப்படி இருந்தாலும் பிரியாணி ஏதாவது ஒன்று வெரைட்டியாக கேட்பாங்க, நமக்கு தெரிஞ்சது அதுதானேன்னு சொல்லிட்டு களைஞ்சிட்டு ஊற, எப்பவுமே பச்சரிசி வந்து களைஞ்சிட்டு தானே ஊற வைப்போம். அதனால் களைஞ்சிட்டு ஊற வச்சுட்டேன். ரொம்ப சிம்பிளாக தான் செய்வேன். அஃப்ரா இருக்கிறனால எது குயிக்காக முடியுமோ வேலை அதை தான் நான் செய்வேன். வெங்காயத்தை மட்டும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதக்கிட்டு அதுலேயே ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம சிக்கன் வாஷ் பண்ணி வச்சுருப்போம்ல, அதுலேயே எல்லா மசாலா, தக்காளி, புதினா, தயிர், மிளகா பொடி, கரம் மசாலா எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருவேன்னா, வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல அதை மட்டும் போட்டோம்னாலே போதும், சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். நமக்கு வேலை சீக்கிரமாக முடியணும்ல, அதனால் இந்த மாதிரி செஞ்சிருவேன். ஆனால் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அஃப்ராமாவும் எந்திரிச்சிருவா. அதுக்குள்ளே அவளுக்கு ஏதாவது சாப்பிட கொடுத்துட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வேலை பார்த்துட்டே இருக்கணுங்க. நம்ம என்ன வேலை செஞ்சாலும் என்ன சொல்லுவாங்க, வீட்டில் சும்மா தானே இருக்க அப்படி சொல்லிடுவாங்க. இதெல்லாம் கேட்கும்போது தான் மனசு கஷ்டமாயிடுது. என்ன பண்ணுறது, அதெல்லாம் கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்கும். பட் என்ன பண்ணுறது, அதெல்லாம் ஒரு தூசி மாதிரி தட்டி விட்டுட்டு நம்ம வேலையை பார்த்துட்டே இருக்க வேண்டியது தான். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தானே தெரியும், மற்றவங்களுக்கு எப்படி புரியும்? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டம். நமக்கு இதெல்லாம் ஒரு கஷ்டமான்னு சொல்லிட்டு அப்படியே தள்ளி விட்டுட்டு நம்ம குக்கிங்கையும் முடிச்சுட்டு நல்லா நமாஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு அக்காடான்னு உட்காந்தா நம்ம ஃபஸ்ட்டு பிள்ளை வந்துடும், அம்மா நான் வந்துட்டேன்னு சொல்லிட்டு. காலையிலேருந்து அக்காவை பார்க்காம இருக்கிறனால ஒரு பாச போராட்டமே நடந்துடும். அவள் ஐடி கார்டு எடுத்து போகிறதும், அவள் ஷூ எடுத்து போகிறதும், அஃப்ரா பாப்பா ஒரே அலப்பறையாக பண்ணிக்கிட்டு இருப்பா. கொஞ்ச நேரம் அவ கூட விளையாடிட்டு இருப்பா. அதுக்கப்புறம் அஃப்ரினுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு மதர்ஸாக்கு அனுப்பணுமா, அந்த வேலையில நான் பார்த்துட்டு இருப்பேன். அதுக்குள்ளே அஃப்ரா என்னென்ன வேலை பார்க்குறா பாருங்க. வந்தோடனே அக்காவை என்ன பண்ணுறது, அக்காவை டார்ச்சர் பண்ணுறதே ஒரு வேலையாக வச்சுருப்பா அஃப்ரா. ஸ்கூலுக்கு போகிற மாதிரி அவளோட ஐடி கார்டை எடுத்து போட்டுட்டு ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தா.
அஃப்ரா எங்க? இங்கே பாரு அஃப்ரா, இங்கே பாரு. டாடா பாய் பாய் சொல்லு அஃப்ராமா. ஸ்கூலுக்கு போறியா? அஃப்ரா கிளி ஸ்கூலுக்கு போறியா? டாட்டா அம்மாக்கு டாட்டா சொல்லு. இங்க திரும்பி பார்த்து சொல்லு. பாய் பாய். ஸ்கூலுக்கு போறியா? ஆ சரி போயிட்டோம். ஆ அப்படி போகணுமா? டாடா அஃப்ரா கானா. டேய் ரொம்ப கொழுப்பு உனக்கு.
ஈவினிங் பார்த்தீங்கன்னா டீ எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு அந்த டீ குடிக்கிற பழக்கம் மட்டும் என்னை விட்டு போகவே போகாது. அதை குடித்தா தான் கொஞ்சம் பிரிஸ்காக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக. அதை முடிச்சுட்டு அஃப்ரீனுக்கு வந்து எனக்கு ப்ராஜெக்ட் கொடுத்தாங்க. குட்டி குட்டி படம்லாம் அவளே வரைஞ்சிருவா. அந்த சென்ஸ் ஆர்கன்ஸ்லாம் அவளால் வரைய முடியாதுல்ல, அதெல்லாம் என்னமோ அம்மா பெரிய ஆர்டிஸ்ட்டுன்னு நினச்சிட்டு வரைஞ்சி தாங்கம்மான்னு சொல்லுவாள். ஆனால் நானே 12th standard படிக்கிற வரைக்கும் எங்கள் எதிர்த்து வீட்டு அக்கா தான் எனக்கு பயாலஜி, ஜுவாலஜி பிக்சர்ஸ் எல்லாம் வரைஞ்சி கொடுப்பாங்க. சரி நம்ம பிள்ளை நம்மளை நம்பி கொடுக்குதேன்னு சொல்லிட்டு நானும் என்னுடைய டேலண்டெல்லாம் காமிச்சு அழகாக வரைஞ்சிட்டேன். இப்படி தான் நான் வரைஞ்சி வச்சுருந்தேன். அஃப்ரீனுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு வழியாக சாயங்காலம் இந்த படிக்கிற வேலை, ப்ராஜெக்ட் பண்ணுற வேலை இதெல்லாமே இருக்குமா. இதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா பாப்பாவுக்கு ஏதாவது கொடுத்துட்டு தூங்க வச்சுருவேன். அவ்வளோதான். இப்படி தான் இருக்குது என்னோடய டே. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒவ்வொரு நாள் பாப்பா அழுதுகிட்டே இருப்பாங்க. அன்றைக்கெல்லாம் கொஞ்சம் வேலை வந்துட்டு டிலேவாக பண்ணுவேன். இப்படி தாங்க இருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.